இசைஞானம் அமைவது இறையருளாலே, இசைஞானம் அமைவது இறையருளாலே. நாம் இசை பாடி மகிழ்வது குருவருளாலே. இசைஞானம் அமைவது இறையருளாலே. நாம் இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷமான ஒரு நாள். தமிழ்நாடு அரசு எனக்கு Kalaimamani விருது கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பெரிய ஒரு ரெக்கக்னிஷன், எக்ஸ்பெக்டே பண்ணாமல் வந்த ஒரு ரெக்கக்னிஷன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் to the government of Tamil Nadu, to the people of Tamil Nadu. எனக்கு நல்ல நல்ல பாடல்கள் கொடுத்த என்னோட composers, lyricist, directors, producers, actors எல்லோருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட ஃபேமிலிக்கு நான் நன்றி சொல்கிறேன். அவங்க இல்லாமல் இவ்வளோ வருஷம் மியூசிக்கில் ஃபோக்கஸ் பண்ணி இந்த ஒரு ஜேர்னி தொடர்ந்து கொண்டு வந்திருக்கவே முடியாது. எனக்கு பாட்டு சொல்லி கொடுத்த என்னோட குருஸ், எஸ்பெஷலி பின்னி சேச்சி, கிருஷ்ணன் சேட்டன், என்னோட ஹிந்துஸ்தானி குரு உஸ்தாத் குலாம் நியாஸ் கான் சாப், வெஸ்டர்ன் சொல்லி கொடுத்த அகஸ்டின் சார், எல்லோருக்கும் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். And especially my fans, you guys keep me going, so keep blessing me. உங்களோட பிளெஸிங்ஸ் தான், உங்களோட ஆதரவு சப்போர்ட் தான் what has brought me this far. So please continue to bless me, continue to pray for me, and ரொம்ப சந்தோஷமா இருக்கு.